ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மஹாளய அமாவாசை வரப்போகுது. அப்போ நாம் அந்த நாளில் என்ன செய்யணும்? நாம் எப்பேற்பட்ட தப்பு செஞ்சிருந்தாலும் அந்த தப்புக்கு பிராயச்சித்தம் தேடக்கூடிய ஒரே ஒரு நாள் வருடத்தில் வருது அப்படின்னா அந்த நாளை நாம் பொக்கிஷமாக பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்தணும்? முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா நாம் இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்னா அதற்கெல்லாம் காரணமே நாம் முன்னோர்கள் தான். ஆனால் இந்த கலியுகத்தில் மக்கள் ஏற்றி விட்டவனையும் மறந்துடுறாங்க, தூக்கி விட்டவனையும் மறந்துடுறாங்க. அப்பேற்பட்ட நம்மளை வாழ்க்கையில் இந்த இடத்துக்கு ஏற்றி விட்டதே நம்முடைய முன்னோர்கள் தான். அவங்க எத்தனையோ புண்ணியங்கள் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் பாவமும் பண்ணியிருக்கலாம். ஏன்னா மனிதனாக பிறந்தால் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் கண்டிப்பாக மரணிக்கவே முடியாது அப்படின்றது மரபு. அப்படி அந்த பாவத்தை செஞ்ச அவங்க மிகப்பெரிய அளவில் துன்பத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு புராண இதிகாசங்கள்ல இருந்தே நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்போது அவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்துல இருந்து அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சா அந்த வாய்ப்பை நாம தவற விட்டோம்னா நம்முடைய தலைமுறைய அந்த பாவம் வந்து சேரும் அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தின் நியதியா இருக்கு. அப்ப நாம அவங்கள மறந்தாலுமே நம்முடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். எப்படி செய்ய வேண்டும்? ஓடும் நீர்நிலைக்கு அருகாமையில செய்யணும். ராமேஸ்வரத்துல சேஷ்டமா செய்யலாம், கன்னியாகுமரியில செய்யலாம், திருச்செந்தூர் முருகனின் ஆலயத்துல செய்யலாம். ஏன்னா கடல் நீர் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது. தேங்கி நிற்கக்கூடிய குளம், குட்டை இந்த மாதிரி இடங்கள்ல செய்யக்கூடாது. ஆண்கள் முக்கியமாக விரதம் இருந்து செய்ய வேண்டும். அவங்க தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் அன்னத்தை சாப்பிட வேண்டும் அப்படின்றது கட்டாயமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் மேல் உலகத்துல அவங்க செஞ்ச பாவத்துக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை எப்படி அனுபவிப்பாங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண் தன்னுடைய பிரசவ நேரத்தில் எப்பேற்பட்ட ஒரு கூக்குரல் இட்டு கத்துவார்களோ அதை விட பல மடங்காக அந்த மரண ஓலம் இருக்கும் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்பேற்பட்ட அளவுக்கு அவங்களால தாங்க முடியாத கஷ்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்குமா? ஏன்னா அவ்வளவு பாவங்களை பூமியில செஞ்சதுக்காக. பூமியில் வாழக்கூடிய மக்கள் முன்னோர்களுக்காக அமாவாசையில் தர்ப்பணத்தை கொடுக்கும்போது அவங்க மிகப்பெரிய அளவில் சந்தோஷம் அடைவாங்க.
அவங்க மகிழ்ச்சி ஆகி நம்முடைய தலைமுறையை வாழ்த்திட்டு தான் இந்த பூமியை விட்டு மறுபடியும் கிளம்பி போவாங்க. உங்களுக்கு முன்னோர்கள் மேலே எப்பேற்பட்ட வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தத்தை எல்லாம் மறந்துட்டு இந்த ஒரு நாள் அவங்களுக்கு நீங்கள் நன்றி கடனாக இருங்க. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு வள்ளுவர் மிகப்பெரிய ஒரு வாசகத்தை சொல்லியிருக்காரு. அதன்படி நீங்க நடங்க, உங்களுடைய சந்ததியர்கள் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. சில பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், கடலுக்கு தான் போய் செய்யணுமா, ஓடும் நீரை தேடித்தான் போய் செய்யணுமா அப்படின்னு. மிகப்பெரிய ஒரு பதில் என்னன்னா, உங்களுடைய மனசுல இருந்து உண்மையா செய்யுங்க. அவங்களுக்கு நல்லது நடக்கணும், மேலுலகத்துல அவங்க சந்தோஷமா இருக்கணும், முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் என்னுடைய பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. அதை நீங்க எங்க வேணாலும் செய்யலாம். ஆலயத்துக்கு போயும் செய்யலாம். உங்கள் வீட்லேயே ஒரு அந்தணரை கூப்பிட்டு அவருக்கு நீங்கள் தானம் கொடுத்தும் செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்றது முக்கியமே கிடையாது, நீங்கள் செய்யணும், அவ்வளவுதான். அப்படி செய்யும் பொழுது ஆண்கள் விரதம் இருந்து செய்யணும். அவங்க விரதம் இருந்து செஞ்சுட்டு சாப்பிடும் பொழுது அந்த உணவை சமைக்கக்கூடிய இல்லத்து அரசிகள் பெண்கள் நீங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தான் சமைக்கணும். நீங்க விரதம் இருந்து சமைக்க கூடாது. எப்பயுமே அன்னத்தை செய்யக்கூடியது நீங்களா இருக்கும்போது உங்களுடைய வயிறு நிறைஞ்சு தான் நீங்க அன்னத்தை சமைக்கணும். ஆண்கள் மட்டுமே தான் இந்த அமாவாசையில் விரதம் இருக்கணும். மகாலய அமாவாசைன்னு கிடையாது, பொதுவாகவே மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையிலும் ஆண்கள் அவர்களுடைய முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சாப்பிடுவது அப்படின்றது ஒரு கட்டாயமான விஷயம். இந்த தர்ப்பணத்தை ஆண்கள் மட்டும்தான் கொடுக்கணுமா, பெண்கள் கொடுக்க கூடாதா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. மாங்கல்யத்தை சுமந்திருக்கக்கூடிய எந்த ஒரு பெண்ணும் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. உங்களுடைய கணவர் இருக்கும் போது நீங்க உங்களுடைய தாய் தந்தையரை நினைச்சு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. முக்கியமா எல்லையும் தண்ணீரையும் இறைக்கவே கூடாது. 4 பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க. அதன் மூலமாக நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு நன்றி கடனை செலுத்தலாம். பித்ருக்கள் அதை நிச்சயமாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். தர்ப்பணம் கொடுக்கும் போது அதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, சூரியன் உதித்ததற்கு பிறகு சூரியன் உச்சியை அடைவதற்கு முன், அதாவது 6 மணிலிருந்து 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் கொடுக்கலாம். அதுல எந்த விதமான ஒரு பிழையுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் கொடுக்கும்போது மனசில் இருந்து அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய ஆசிகள் என்னுடைய பிள்ளைக்கு கிடைக்கணும், என்னுடைய தலைமுறை நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பத்துக்கு அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்றத மட்டும் நினச்சிக்கிட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்திற்கு எந்த விதமான பண மதிப்புமே கிடையாது. நீங்கள் 10,000 ரூபாய் செலவு பண்ணியும் செய்யலாம், 10 ரூபாயிலையும் செய்யலாம். வெறும் எள்ளு தண்ணீர் இது ரெண்டையும் நீங்கள் இறைச்சி எளிமையாகவும் செய்யலாம். இல்லை நான் போய் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக தான் செய்வேன் அப்படின்னா தாராளமாக நீர்நிலைகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடத்துக்கு கன்னியாகுமரி, ராமேஸ்வரத்துக்கெல்லாம் கூட நீங்கள் போய் சந்தோஷமாக செய்யலாம். இதில் எந்த விதமான பிழையுமே கிடையாது. தர்ப்பணம் செய்து முடிச்சுட்டு மிகப்பெரிய அளவில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தானம், அன்னதானம். அந்த அன்னத்தை ஒரு 4 பேருக்கு வாங்கி கொடுங்க. அவங்க வயிறார சாப்பிட்டு சந்தோஷமாக முடிக்கிற வரைக்கும் நீங்கள் தூரமாக நின்று அவங்கள பாருங்க. மிகப்பெரிய அளவில் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அன்னதானமெல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் கஷ்டமான ஒரு நிலைமையில இருக்கீங்களா? கோமாதாவிற்கு அகத்திக்கீரையும் அப்படி இல்லாத பட்சத்தில் இரண்டே இரண்டு வாழைப்பழத்தை மட்டும் கொடுங்க, அது போதும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய அத்தனை பாவங்களையும் நீங்க செய்யக்கூடிய அந்த ஒரு செயல் நிவர்த்தி பண்ணும். ஒரு பிரம்மாண்டமான நாள் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா புதன்கிழமையில இந்த மகாலய அமாவாசை அமைஞ்சிருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நாளை தவற விடாம மக்கள் அனைவருமே முன்னோர்களை வழிபட்டு ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் அப்படின்றது இந்த இடத்துல நான் ரொம்பவே ஆழமா அழுத்தி கேட்டுக்கிறேன். எல்லாருமே நல்லபடியா செய்யுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. எளிமையா செஞ்சாலும் தப்பே கிடையாது. நாம செய்யணும், அது மட்டுமே தான் முக்கியம். ஏன்னா முன்னோர்கள் இந்த ஒரு நாளில் நம்மை தேடி வருவார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் வாழ்ந்த மண்ணை தேடி வரமாட்டார்கள், அவர்களின் மக்களை தேடி வருவார்கள். அப்ப நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடுகள்ல இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையும் நீங்க தாராளமாக செய்யலாம். அந்த இடத்துலலாம் செய்யக்கூடிய வசதிகள் இல்லை அப்படின்னா நீங்க இருக்கிற இடத்துல வீட்டுக்குள்ளேயே கண்டிப்பா செய்யலாம். ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்களை தேடி தான் வருவாங்க. அவங்க உயிரில்லாத வீட்டை தேடியோ இல்லத்தை தேடியோ வரவே மாட்டாங்க. காரணம், கருட புராணம் படி அழிவில்லாதது ஆன்மா ஒன்றுதான் அப்படின்றத அவங்க நல்லா உணர்ந்து தான் வரவே ஆரம்பிப்பாங்க. ஆகையால் அன்பார்ந்த நேயர்கள் அனைவரையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து நீங்க தர்ப்பணம் கொடுத்து அவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்பதுதான். நல்லதே நடக்கும். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். ஆன்மீக தகவல்களை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.